Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம இப்போ தீபக் ஃபெர்டிலைசர்ஸ் அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி ஒம்போதுன்னு சொல்லி டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட்டு டாலரன்ஸ் லெவலில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சுக்கு வந்திருக்கு. இருபத்தி அஞ்சுங்கும் போது கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இதுக்கு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் பைங்கிற கிளாசிஃபிகே கேட்டகரி ஸ்ட்ராங் பை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரெவென்யூ வந்து ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் இருபது பர்ச இருபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் லெவல் ரெண்டு பு ஒன்று புள்ளி அஞ்சு குறைஞ்சு பதினஞ்சு புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் இருக்குது. எம்எஃப் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒரு பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இந்த குவார்ட்டர் ரிசல்ட் வந்ததோடைய அடிப்படையில் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அசெண்டிங் ஆர்டரில் சொன்னோம்னா எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுங்கிற லெவலுக்கு வரணும். ஸோ இப்போ இவங்க இதை தாண்டி போயிருக்கிறாங்க. இந்த லெவலில் எங்கேயோ கரெக்ஷன் எடுக்கணுங்கிறது தான் நம்ம நம்ம புரிதலுக்குள்ளே வருது. அதே சமயத்தில் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மூவ்மெண்ட் போகிறதுனால அடுத்த குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் நம்மளுடைய கால்குலேஷனில் பத்து புள்ளி நாற்பத்தி ஏழு அப்படின்னு வந்திருக்கிறதுனால அதுக்கான ப்ரைஸோட ப்ரொஜெக்ஷன்ஸை நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோடைய அசெண்டிங் ஆர்டரில் இதோடைய ப்ரைஸ் லெவல் எண்ணூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்காகவும் போன குவார்ட்டருடைய ரிசல்ட்டை சேர்க்கும்போது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலை பிரேக் பண்ணும்போது, அதாவது எண்ணூற்றி எழுபத்தி எண்பத்தி ஏழுக்கு இறங்கினா கூட தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலை பிரேக் பண்ணும்போது இது ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த வேல்யூ எல்லாம் தூக்கி நம்ம சார்ட்டில் நம்ம போடுவோம். சார்ட்டில் போடும்போது இவன் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கீழே உடச்சி இறங்கும்போது ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் இருக்குது. செகண்ட் சப்போர்ட் லெவலாக எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழுக்கு இருக்குது. தேர்ட் சப்போர்ட் லெவலாக எண்ணூற்றி பதிமூணு, ஃபோர்த்து சப்போர்ட் லெவலுக்கு இறங்கினால் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுக்குமான வாய்ப்புகள் இருக்குது. மாறா இவன் இங்கே எங்கே சப்போர்ட் எடுத்தாலும் சரி, எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், மாறா இவன் அப் ட்ரெண்டுக்குள்ளே மூவ் ஆனா அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டை பிரேக் பண்ணும்போது அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் லெவல், அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்ங்கிறது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு. இதுக்கு இடையில மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி நூற்றி ஏழாவும், அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, இதோட மிட் பாயிண்ட் லெவல் ஆயிரத்தி இரநூத்தி ஒம்போதாகவும் இருக்குது. ஸோ இப்போ ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணோம்னா இவங்க எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், சப்போர்ட்டுக்குன்னு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ஸு, எண்ணூற்றி தொண்ணூ செகண்ட் சப்போர்ட் லெவல் எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, தேர்ட் சப்போர்ட் லெவல் எண்ணூற்றி பதிமூணு, ஃபோர்த்து சப்போர்ட் லெவல் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. சப்போஸ் இவங்க மேலே மூவ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற லெவலை உடைக்கும் போது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணுங்கிற லெவலில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி நூற்றி ஏழு. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணை உடச்சி மேலே போகிறாங்கன்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, இதுக்கான மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது. அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.